உங்களுக்கு தெரியும், இந்த Q R அல்லது அஸ்வெசும காசு அல்லது Q R காசு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் பேருக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு, கொஞ்சம் பேருக்கு கொடுக்கப்படாம இருந்துச்சு. கொடுக்கப்படாதவங்களுக்கு இப்ப கிட்டத்துல வந்துட்டு, அஹ், எல்லார பேரையும் பதிவு செய்திருந்தாங்க. அந்த வகையில எதிர்காலத்துல அவங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு மேல் மிச்சமாக இன்னும் ஒரு கொடுப்பனவு ஒன்று கொடுக்க போறாங்க. அது என்ன கொடுப்பனவுன்னு சொன்னால், எந்தெந்த வீடுகள்ல பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்கள் இருக்கிறாங்களோ அவர்களுக்காக வேண்டி ஆறாயிரம் ரூபாய் அதிகமாக இந்த புத்தகங்கள் வாங்குறதுக்காக வேண்டி, இந்த கோப்பி புத்தகங்களை வாங்குற காசு செலவெல்லாம் இருக்குது, அதுக்காக வேண்டி ஆறாயிரம் ரூபாய் அதிகரித்து கொடுக்கிறதாக ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை மக்களுக்கு தெரிவிச்சிருக்கிறார் ஜனாதிபதி அவர்கள். எனவே இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்குது.
நீங்க வீட்டுல இருந்தபடியே அழகு கலையை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதன் மூலமா பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா நம்ம கிளாஸ்ல அதை நீங்க கற்றுக்கொள்ளலாம். நேரடியாகவும் கிளாஸ்ல இணைந்து கொள்ளலாம், ஆன்லைன்லயும் இணைந்து கொள்ளலாம். கிளாஸ் முடிகிற சந்தர்ப்பத்துல நாங்க உங்களுக்கு அரச அங்கீகாரத்தோட ஒரு சர்டிபிகேட் தருவோம். அந்த சர்டிபிகேட் உங்க எதிர்கால வளர்ச்சிக்கு ஒரு துணையா இருக்கும். அனுபவம் உள்ள நிபுணர்கள் உங்களுக்கு இந்த கிளாஸை நடத்துவாங்க. இந்த கிளாஸ்ல இணைஞ்சு நீங்களும் கற்றுக்கொண்டு சர்டிபிகேட்டை பெற்று அதிகமா பணம் சம்பாதிக்க விரும்பினா இப்பவே திரையில தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய அழகு கலை பயணத்தை எக்ஸ்லேடியா மெஹந்தி சென்டரோட தொடங்குங்க.